வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா சோ இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இருக்கீங்க இதுல நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பாத்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்து ஏனா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமா கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு உரியவர் பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்குரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா

அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி அடித்தனாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்கு ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் இருக்கா பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சியை அழித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விஷேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாமே வழிபட்டுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா புரட்டாசி பகவான் சரிங்களா நிறைய பேர் அஷ்டம சனி போயிட்டு இருக்கோம் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் சரிங்களா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம் பத்து அவதாரங்கள் நம்மது பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் சரிங்களா கடலில் வாழக்கூடிய மீன் போல நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதாக ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் தான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க இதை தான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்காரு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவிலே எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மாவதாரம் சரிங்களா கூர்மாவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் ஆமை வடிவில் எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக நம்ம வளர்ச்சி எப்படி காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்துருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபடிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளால வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவான் ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன் கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி இருந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறார்

அது போல அவதாரங்கள் செஞ்சிட்டு இருந்தாரு அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்துல என்ன பண்றார் அடுத்து திருமணம் போகணும் பாத்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோடு வாழணும்னு கத்துக்கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனா இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை துன்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம் சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இப்போ இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்த மாசத்துல குழந்தை பிறகு அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா

இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லேயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரடசி மாதம் அப்படின்னு பண்ணா நம்ம போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்லேருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேறு எதுவும் பஸ் பிடிச்சி பஞ்சாப் வழியாக போயிட்டு எப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால் நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப்பாக தான் வரணும் சீனியாரிட்டி படியாக ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்கள் முதல்

இப்ப இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும் என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவான வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கலாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலிமா அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்று மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போகிறோம் வரதவான ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவாரம் செய்யும்போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு மறக்காம புளியோதரை சக்கர் பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்தது மெதுவடை கண்டிப்பாக செய்யுங்க அதுல வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்தை பண்ணுங்க சரி எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவாரம் சனிக்கிழமை காலையில பத்து அம்பதுல இருந்து பதினொன்னு முப்பது குள்ள சரிங்களா நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசித தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு ஓட்டவர் இதான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை மணிக்குள்ள சரிங்களா பகவானை நீங்க வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மத்தவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்ட் ஆக்கி குப்பையில எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்த கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்துருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதனால புரட்டாசி மாதத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் இப்ப உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்கப் போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் சிம்ம ராசி அன்பர்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் புரட்டாசி மாதத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போதுன்னு பார்ப்போம் சிம்மத்தின் அதிபதியான சு சூரிய பகவான் சரிங்களா சிம்மத்தின் சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணில இருக்கார் இந்த புரட்டாசியில கண்ணில புதனோட இருக்கார் இரண்டாம் அதிபதியோட பதினொன்னுக்கும் இரண்டாம் பதினொன்னுக்கும் இரண்டுக்கும் அதிபதி புதன் அப்ப என்ன விஷயம் உங்களோட வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பா இருக்க பொழுது உங்களை படிப்பு சார்ந்த வெளிநாடு சார்ந்த படிப்பு உத்தியோகம் அந்த விஷயங்கள் சொல்லலாம் பதினொன்றாம் பத்தி புதன் தானே அவர் ரெண்டில் வந்திருக்கிறாரு சரிங்களா சூரியனும் பாத்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயம் குடும்பம் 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 அப்படின்னு உழைக்கக்கூடியவங்க யாருன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஆனா சிம்ம ராசி ஒரு கெட்ட பேர் தான் கிடைக்கும் எது செஞ்சாலும் என்ன இவர் இதில் பட்ட பத்து வருஷம் பண்ணியிருப்பீங்க ஒரே ஒரு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருப்பீங்க அதனால உங்களுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்கும் எவ்வளவு உழைச்சாலும் சரிங்களா அந்த ஒரு சிறிய ஒரு மனக்கசப்பு ஏற்படு வாய்ப்பு சிம்மராசி மனுக்கு எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உடைய வார்த்தையினால் சிலத்தை கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாது சரிங்களா அதனால் வார்த்தை யாருக்கும் கொடுக்காதீங்க வாக்கு கொடுக்காதீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய சொற்கள் கோபமா இருக்கும் நல்லதாக சொல்வீங்க அது கோபமாக சொல்லும்போது போது என்னாகும் அது தப்பாகவே தோணும் நிறைய பேருக்கு சிரிச்சுட்டே நீங்கள் கெட்ட விஷயம் சொன்னால் கூட செஞ்சு செஞ்சிருவான் ஆனால் கோபம் நல்லது சொல்லும்போது போது ஏன்னா அவங்க மேலே இருக்க பாசத்தில் அந்த கோபம் சொன்னதாக செய்வாங்கன்னு சொல்லுவீங்க அது அங்கே தப்பாக தோணும் அதில் வார்த்தையில் மிக மிக கவனம் வேணுங்க சரிங்களா கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் இந்த டாக்குமெண்டேஷன்ஸ் சரியா வீடு வண்டி வாகனம் சார்ந்த சரிங்களா டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு அந்த மாதத்தில் உங்களுக்கு வீடுகள் ஏதாவது விற்க 能。Long, huh? வாழக்கூடிய அமைப்பு இல்லை புரட்டாசியில வீடு விற்கணும் அப்படின்னு காத்து கொண்டிருக்கிறீர்கள் இல்ல வண்டி வாகனத்தை விற்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த மாதத்துல அதுக்கான அமைப்பு ஏற்படும் ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா உங்களோட தாயாரின் உடல்நிலை பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படும் அப்படின்ற விஷயம் தெரிவிச்சுக்கிறேன் தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை சிம்மராசி அன்பர்களுக்கு சரிங்களா தாயார் உடலின் கவனம் தேவை தந்தையின் உடல்நிலை கவனம் தேவை தந்தை உடலையும் பார்த்துங்க முதல் தாயார் தான் அடுத்தது தந்தை இரண்டு பேர் உடலில் கவனம் தேவை சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் உங்களோட நண்பர்கள் பாத்தீங்கன்னா அவங்களோட தெரியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நண்பர்களோட சிறிய வாக்குவாதம் ஏற்படக்கூடிய அமைப்பை கூட்டு தொழில் சிறிய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் சரிங்களா சோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சுய ரூபம் தெரியும் உங்களுக்கு நண்பர்கள் யார் எதிரி யார் அப்படின்னு தெரிஞ்சக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி நண்பர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் ஏற்கனவே அஷ்டம சனி போயிட்டு இருக்கு சிம்மராசிக்கெல்லாம் ஆல்ரெடி பட்ட பாடு போடாதா அப்படின்னு சொல்லிடுறீங்க இல்ல இதுவரை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இயங்கக்கூடிய சிம்மராசி அவர்களுக்கு எட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கெட்டதா செய்வாரங்க கேட்டீங்கன்னா பயப்பட வேண்டாங்க எல்லாருக்குமே எல்லா வருஷம் நடந்துடாது அந்த ரெண்டரை வருஷம் வச்சுதான் செய்ய மாட்டாரு சரிங்களா அதுக்காக பயப்பட வேண்டாம் குறிப்பிட்ட காலம் சனி தசை நடக்கணும் சனி புத்தி நடக்கணும் அவரு உங்களுக்கு பாதகமான இடத்துல இருக்கிறாரு அப்பதான் பாதகம் கொடுக்கும் மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதுதான் தலைக்கு வந்து தலைப்பாய்கள் போச்சுன்னா பாத்தீங்களா அது மாதிரிதான் இருக்கும் அதனால சிம்ம ராசி அன்பர்கள் சும்மாவே வந்து அஷ்டமசனி அஷ்டமசனி பயப்பட வேண்டாம் அது போல ஏன்னா என்னமே செயலாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கு இந்த பிரபஞ்சத்தில் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் மாறும் நீங்க ஒரு சமையல் செய்யும் போது சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே செஞ்சீங்கன்னா உண்மையாக சூப்பராகவே இருக்கும் எல்லாரும் பாராட்டுவாங்க செய்யும் போது உப்பு அதிகமாக போட்டுட்டணும் காலத்தை கொட்டிட்டணும் இது நல்லா வருமா நல்லா இருக்காது அப்படின்னா அதே அமைப்புல வந்து சேருவாங்க என்னமே செயலாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சிம்ம ராசி அன்பர்கள் எட்டில் இருக்க சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவார்னா உங்களோட பிரச்சனைகளையும் தீவிரத்தை அதிகப்படுத்துவார் அதாவது ஒரு கேஸ் ஃபைனல் கோல் போகணும்ல அப்ப அதுக்கு ஒரு பிரச்சனை போகணும்ல அந்த காலகட்டம் தான் இது அந்த ஜட்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ஸோ ஒரு தீர்ப்பு கிடைக்கும் நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும் கெட்டதுன்னா கெட்டது கிடைக்கும் சரிங்களா உங்களோட பாவ புண்ணியத்தின் இயற்ப கூட செயலின் தான் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அதுக்காகவே தீர்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் உங்களோட செயல் விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய திங்க் பண்றது எல்லாமே யோசனைகள் எல்லாமே நல்ல விதமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்ற உங்களோட கணவன் மனைவி மூலமாக சரிங்களா ஒரு மறைமுக வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு புரட்டாசியில் காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம் மனைவியின் கணவன் மூலமாக மறைமுக வருமானம் இல்லை அவங்களோட சொத்து கிடைக்கலாம் இங்கே கணவன் மனைவிக்கு வேலை கிடைக்கலாம் அது மூலமா ஒரு வருமானம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் சிறிய பிரச்சனைகளும் அவங்க மூலியமாக தான் கிடைக்கும் சரிங்களா வருமானம் மட்டும் இல்லை சிறிய பிரச்சனைகளும் அவங்க மூலியமாக நடக்கும் இன்கேஸ் உங்க மனைவியே கணவனும் ஒரு திடீர்னு ஒரு லாங்கா ஒரு இடம் சரிங்களா வெளியூர் வெளிநாடு போய் வேலை செஞ்சு வர மாதிரி இருக்கும் அப்ப ஒரு சிறிய பிரிவு ஒண்ணு ஏற்படும் வெளியூர் வெளிநாடு போய் பண்ணும்போது பிரிவு ஏற்படும் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவாரு ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவாரு இது போல அமைப்புகள் ஏற்படும் கடல் தாண்டி வாணிபம் செய்யக்கூடிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் சிம்மராசி அமைப்புகளுக்கு காத்து கொண்டிருக்கிறது நல்ல விஷயம் தானே அப்ப கடல் கடந்து நீங்க வியாபாரம் செய்யலாமே அது நல்ல ப்ராஃபிட் கொடுக்குமே சரிங்களா இதுக்காக பதினொன்று இருக்க குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருந்துட்டு இருக்காரு ஸோ சக்சஸ்ஃபுல்லான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கான வாய்ப்புகள் உண்டு இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்க இன்னும் ஒரு மாசம் வெயிட் பண்ணுங்க சரிங்களா புரட்டாசியில் இரண்டாம் திருமணம் அமைப்பு அந்த அளவுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா அதனால இரண்டாம் திருமணத்துக்கு இப்ப நீங்க எதுவும் பண்ண வேண்டாம் சும்மா சைலண்டா விட்டுருங்க அடுத்த மாசம் பார்த்துப்போம் ஏன்னா எந்த விஷயத்தை எப்போ பண்ணணும் இருக்கு அந்த விஷயத்தை அந்த காலகட்டத்தில் பண்ணும்போது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி சிம்மராசி அன்பர்கள் யாரு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மராசி அன்பர்கள் பெருமாள் வழிபாடு செய்வது மிக சிறப்பான விஷயமாகும் சரிங்களா சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணுங்க துளசி துளசி கொண்டு அவரை வழிபடும் போது சக்சஸ்ஃபுல்லா நடக்கும் எல்லா விஷயமும் துளசி முக்கியம் சிம்ம ராசிக்கு துளசி மிக முக்கியமான ஒரு அமைப்பாக ஏற்படுது இந்த துளசியை கொண்டு நீங்க பெருமாள் வழிபாடு செய்து வாருங்கள் கண்டிப்பாக இருக்கும் வீட்டில் துளசி தீர்த்த வைங்க தினமும் பெருமாள் கிட்ட துளசி தீர்த்த வச்சு வழிபடும் போது உங்களுக்கு மிக சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லிக்கலாம் மேலும் சில நிகழ்ச்சிகளில் உங்களை அடுத்த சில விஷயங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்